ஸோ ஒன்னா முதலாவது அவர் என் தேவைகளை சந்தித்து என்னை பச்சையான புல்புறத்தில் நடத்துகிறார், மேய்ச்சலில் நடத்துகிறார். என் ஆத்துமாவை அமர்ந்த தண்ணீரண்டை என்னை கொண்டு போய் விடுகிறார். So number one is contentment and peace. மன திருப்தியையும் சமாதானத்தையும் தந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் நடத்துகிறார். ஒரு ஆட்டை கொண்டு போய் மேய்ப்பன் மேய்ச்சல் உள்ள புல்புறத்தில் விடும்போது அந்த ஆடுகள் பச்சையான புல்லை சாப்பிட்டு திருப்தி அடைகிறார்கள். இரண்டாவது, அமர்ந்த தண்ணீர் அண்டை வரும்போது அவைகள் சமாதானமாயிருக்கிறார்கள். எத்தனை பேர் இங்கே வந்து வார்த்தைகளை கேட்க கேட்க பல கடினங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் திருப்தியாய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். பல நெருக்கங்கள் நடுவில் இதய சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆடுகளின் வாழ்க்கை it is characterized by contentment and peace. ஆமேன். சமாதானம் இல்லாத ஆடுகளாக கர்த்தர் நம்மை வைக்க மாட்டார். ஆமேன். சமாதானமே எனக்கு இல்லைன்னா நீங்க உங்க மேய்ப்பரை தொடரவில்லையோ என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நல்ல மேய்ப்பர் உங்களை புல்லுள்ள இடங்களில் வைக்கிறார். நல்ல வசனங்களை தந்து உங்களை தேற்றுகிறார். அமர்ந்த தண்ணீரண்டை உங்களுக்கு இளைப்பாறுதலை தந்து சமாதானத்தை தருகிறார். ஆண்டவருடைய வீட்டில் வந்து அவரை ஆராதிக்கும் போதெல்லாம் மெல்லிய தண்ணீர் அண்டை கொண்டு வந்து நம்மை அமைதிப்படுத்தி மீண்டும் செல்ல வேண்டிய பயணக்கு பயணத்திற்கு தேவையான கிருபை தருவதை நாம் கண்டிருக்கின்றோம். ஆமேன். தேவ சமூகத்தில் சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. எத்தனை பேர் இங்கே வந்து வார்த்தையால் போஷிக்கப்படுகிறீர்கள்? எனக்கு பிளம்பிங் தெரியாது. ஆமேன் சொல்லுங்களேன். எனக்கு உங்க வயிற்று அறுத்து குடலை அறுக்க எனக்கு தெரியாது. ஆமேன். உங்க மூளையில் இருக்கிற கட்டிய கலட்ட நான் டாக்டர் கிடையாது. நான் அறுத்தா அதோட நீங்க அப்பயே போயிருவீங்க. இந்த எந்த வேலைகளும் எனக்கு தெரியாது. ஆனா நான் நினைக்கிறேன், தாயின் கருவில் என்னை பொருத்தும் போது இந்த வசனத்தை எடுத்து ஒரு கூட்டம் ஜனங்களை பச்சையான புல் புல்லுள்ள இடங்களில் வார்த்தையால நடத்தி நொந்து நொடிந்து வருகிறவர் இதயத்திற்கு சமாதானத்தை கொடுக்க இந்த வசனத்தை பிட்டு கொடுக்கிற பாக்கியத்தில் தான் என்னை வைத்திருக்கிறாரு. உங்க வீட்டில் பைப்பு ரிப்பேர் ஆச்சுன்னு என்ன கூப்பிட்டீங்கன்னா மொத்த பைப்பும் லீக் ஆகும். ஏன்னா அது எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் இந்த ஊழியத்தை செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாய் வாழ்க்கையின் துன்பங்களின் நடுவே வருகிற உங்களுக்கு இளைப்பாறுதலையும் வார்த்தையும் தந்து கர்த்தர் உங்களை தேற்றுவாராக. இந்த வசனத்தை திறந்து படிக்கிற நீங்கள் கர்த்தரோடு உறவாடுகிற, அவர் சொல்லுகிற சத்தத்தை கேட்கிற ஆடுகளாய் இது ஒரு வீக்கெண்ட் அஃபேராக மாறிவிடக்கூடாது. வாரத்தின் கடைசியில மட்டும் அவர் மேல் காதல் வராம வாரம் முழுவதும் அவரோடு உறவாடுகிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். பைபிள் உங்களை மணவாட்டி என்று கூப்பிடுகிறது. மணவாளன் பேசவும் மணவாட்டி கேட்கிற அனுபவத்தில் அவர் விரும்புகிறார். வாரத்தினுடைய கடைசி ரெண்டு நாள் மட்டும் மணவாட்டியாய் இருந்துவிட்டு மிச்ச நாள் அவர் கூட இல்லாமல் இருப்பது அவர் விரும்பவில்லை. வாரம் முழுவதிலும் மணவாட்டியாய் இருந்து அவர் பேசும்போதெல்லாம் அவர் சத்தத்தை கேட்கிற ஆடுகளாய் மேய்ப்பரின் கீழ் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை வெற்றியாய் நடத்துவார்.